ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் சரஸ்வதி மேலே எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக மேக்னாவை கொலை பண்ணும்போது நடந்த இடத்துல இருந்த ஒரு கண்ணு தெரியாத தாத்தாவை கூட்டிட்டு வந்து சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு என்னதான் எதிர்த்தரப்பு வக்கீல் வாதாடி அதை சாட்சியா ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னாலும் தமிழ் அவங்களோட பேச்சு திறமையால நீதிபதியையே சமாளிச்சு அவங்கள கூண்டுல ஏறி நின்று சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட பக்கத்துலேயே நின்று அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே தமிழுமே விளக்கி சொல்றாங்க. ஆனா எதிர்த்தரப்பு வக்கீலோ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இதுவுமே ஒரு பொய் சாட்சியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவங்க பொய் சாட்சியை கூட்டிட்டு வந்து இந்த கோர்ட்டை ஏமாத்துறது உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சாட்சியால பார்க்க கூட முடியாது. சொல்லும் போது கூட இவங்க ரோட்ல படுத்திருக்கவங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால பணம் கொடுத்தா இவங்க என்ன வேணாலும் வந்து சொல்லுவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நடந்த கொலையில சரஸ்வதிக்கு எதிராக தான் நமக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சிருக்கு. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் கூட சரஸ்வதிக்கு எதிராக தான் வந்திருக்கு. அதனால வந்திருக்கிறது பொய் சாட்சின்னு சொல்லி அவங்களை எப்படியாவது டிஸ்மிஸ் பண்ணிட்டு உண்மையான குற்றவாளியான சரஸ்வதிக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட தமிழோ எங்க கிட்ட இன்னொரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரி அந்த கண்ணு தெரியாத வயசான தாத்தாவோட பேக்ல இருந்து ஒரு டேப் ரெக்கார்டை எடுத்து இதுல கொலை நடந்த சம்பவத்தை போய் என்னென்னலாம் நடந்துச்சுன்றது ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அதை நீதிபதி கிட்டையும் போட்டு காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தாத்தாக்கு கண்ணு தெரியாதுதான், ஆனா காது நல்லா கேட்கும். அது மட்டும் இல்லாம ஒருத்தரோட வாய்ஸ ஒரு தடவை கேட்டா மறுபடியும் அடுத்த தடவை அது யாருன்றத கரெக்டா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட வக்கீல் சொன்னது மூலியமா சரஸ்வதியை பேச வைக்கிறாங்க. சரஸ்வதியோட வாய்ஸை கேட்டதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு தான் அன்னைக்கு வந்து அவங்களை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட நீதிபதியுமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரஸ்வதிக்கு ஆதரவா இருக்க வக்கீலோ இது மூலியமா சரஸ்வதி மேல எந்த தப்பும் இல்லைன்றது உங்களுக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்க வாய்ஸும் சரஸ்வதியோடதுன்றது நமக்கு கிளியரா தெரியுது. ஆனா அதுல இருக்க இன்னும் ரெண்டு வாய்ஸ் யாரோடதுன்றது எங்களால நிரூபிக்க முடியும். அதுக்கு உங்களோட அனுமதி வேணும்னு சொல்லி கேட்க அதுக்கு நீதிபதியுமே அனுமதி கொடுத்துடவே உடனே அந்த வக்கீலுமே நமச்சியையும் இன்னொருத்தவங்களையும் அங்க நிக்க வச்சுட்டு அவங்க கூட சேர்ந்து நிக்க கலிவர்தனையும் கலிவர்தனோட பையனையுமே கூப்பிடுறாங்க. ஆனா இதனால பயந்து போன கலிவர்தன் எங்களால வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அங்க ஓவரா பேசிட்டு இருக்க கலிவர்தனை அடக்கணுன்றதுக்காகவே போலீஸ்காரங்க ரொம்பவே டெரரா எந்திரிச்சு நிக்கிறாங்க. உடனே அதை பார்த்து கலிவர்தனும் இப்ப நம்ம ஏதாவது பண்ணா கண்டிப்பா ரொம்ப பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு வேற வழியே இல்லாம அவங்க கூட போய் சேர்ந்து நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வக்கீல் சொன்னதுனால நமச்சி அந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்க கொலகாரங்க பேசுன மாதிரியே ரொம்பவே சவுண்டா பேசி காட்டுறாங்க. உடனே இதை கேட்ட அந்த தாத்தாவும் இந்த பையன் இல்ல, பேசினவங்க கொஞ்சம் வயசானவங்க மாதிரி தெரிஞ்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருக்கவங்க பேச தாத்தாவுமே இந்த பையனும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா கலிவர்தனை பேச சொல்றாங்க. உடனே கலிவர்தனோட வாய்ஸை கேட்ட உடனேயே அந்த தாத்தா பதறிக்கிட்டு ஜட்ஜ் கிட்ட இவங்க தான் இவங்களோட வாய்ஸை தான் நான் கேட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பேசுனதுக்கு அப்புறமா இவங்க கூடயே அவங்களோட பையன் வயசுல இருக்க ஒருத்தவங்களும் பேசுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருக்க கலிவர்தனோட பையனையுமே பேச சொல்றாங்க. உடனே அவங்களோட பையனும் வேற வழியே இல்லாம தட்டு தடுமாறி அவங்களோட குரலை வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த குரல் கேட்ட உடனேவும் தாத்தா பதறி போய் இந்த பையனோட வாய்ஸை தான் நான் கேட்டேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதனால கோர்ட்ல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவுமே அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் மனசுக்குள்ளேயே ஒருவேளை நடக்கிற பிரச்சனையில எங்க நம்மளோட பேரையுமே இவங்க சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு பயத்தோட உட்காந்துருக்காங்க. அர்ஜுனோட மாமாவோ அர்ஜுன் கிட்ட நான் வேற அந்த கொலை நடந்த இடத்துல இருந்த என்னோட வாய்ஸ் கூட அந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்கு, ஒருவேளை நான் பேசினாலும் அவங்க நான் தான்றதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா அர்ஜுனோ தயவு செஞ்சு எதுவுமே பேசாம இருங்க, என்ன நடந்தாலும் எதுவுமே பேசாம அமைதியா இருங்க, ஒருவேளை அவங்க உங்களை சந்தேகப்பட்டு பேச கூப்பிட்டா கூட போய் பேசிட்டு வாங்க, ஆனா என் பேரை மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால அர்ஜுனோட மாமாவும் செம்ம பயத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா அங்க தாத்தா சாட்சி சொன்னதை கேட்ட நீதிபதியுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாத்தா கிட்ட உங்களுக்கு உண்மையாவே இவங்க தான் அவங்கன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த தாத்தாவும் உறுதியா எனக்கு தெரியும், இவங்க தான் அன்னைக்கு அந்த பொண்ணையும் அந்த அம்மாவையும் கொலை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம கொலை பண்ணும்போது இவங்க கொடூரமா பேசிக்கிட்டதும் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நீதிபதி நடந்தது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. உடனே சரஸ்வதிக்கு ஆதரவா இருக்க வக்கீலுமே இப்போ இதுல இருந்தே உங்களுக்கு சரஸ்வதி மேல எந்த தப்பும் இல்லைன்றது தெரிஞ்சிருக்கும், அது மட்டும் இல்லாம உண்மையான குற்றவாளிகள் யாருன்றதையும் உங்ககிட்ட காட்டிட்டோம், இதுக்கு மேல அவங்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க வேண்டியது போலீஸோட கடமை, அதனால யுவரானர் இவ்வளவு நாளா தப்பே செய்யாம தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க சரஸ்வதியை எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை முடிக்கிறாங்க. உடனே இதை எல்லாத்தையுமே நோட் பண்ண நீதிபதியுமே அவங்களோட தீர்ப்பை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க கிடைச்ச ஆதாரம் மற்றும் சாட்சியோட அடிப்படையில இந்த குற்றத்தை பண்ணது கலிவர்தனும் அவங்களோட பையனும்ன்றது நிரூபணமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க இதை எதுக்காக பண்ணாங்க அதுக்கான காரணம், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மையை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு சீக்கிரமா இந்த கோர்ட்ல அதுக்கான ரிப்போர்ட்ஸை சப்மிட் பண்ணணும், அதனால இவங்களை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு இதுல எந்த தப்புமே பண்ணாத சரஸ்வதியை இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா போலீஸ்காரங்களும் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா அவங்கள எந்த குற்றமும் பண்ணாம ரிமாண்ட்ல வச்சதுக்காக அவங்க கிட்ட இந்த கோர்ட் மன்னிப்பு கேட்டுக்குதுன்னு சொல்லிட்டு சரஸ்வதியை ரிலீஸ் பண்றாங்க. அதனால இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோதி கோதி குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சந்தோஷத்துல கண்ணீர் விட்டு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கோர்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க கலிவர்தனையும் கலிவர்தனோட பையனையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ இதை பாக்குற அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் இப்ப மட்டும் நம்ம கலிவர்தனையும் அவனோட பையனையும் போய் பார்த்தா கண்டிப்பா நம்ம மேல போலீஸ் சந்தேகப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே அவங்கள பார்க்காமயே போயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கலிவர்தனும் அவங்களோட பையனும் இந்த அர்ஜுன் கடைசி நேரத்துல நம்ம கிட்ட வந்து ஏதாவது பேசி உதவி பண்ணுவான்னு நம்பிக்கை கொடுப்பான்னு பார்த்தா இவன் கரெக்டா கலண்டுக்க பாக்குறேன்னு சொல்லிட்டு செம்ம கடுப்போட போலீஸ் வண்டியில ஏறி போயிட்டு இருக்காங்க. ஆனா ரிலீஸ் ஆன சரஸ்வதியோ ரொம்பவே சந்தோஷமா தமிழை பார்த்துட்டு அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க. தமிழுமே சரஸ்வதியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக அவங்களோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் நான் லேட் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு சரஸ்வதி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா சரஸ்வதியோ இருக்கிற சந்தோஷத்துல எதுவுமே பேசாம தமிழையே பார்த்துட்டு இருக்காங்க. கோதையோ அந்த கடவுள் நம்மள கைவிடலன்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் கோதைக்கிட்டயும் கோதை குடும்பத்துக்கிட்டையும் இன்னும் நமக்கான பிரச்சனை முடியல, இன்னும் அந்த அர்ஜுன் வெளியே தான் இருக்கான், இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமானது மட்டும் இல்லாம என்னோட சரஸ்வதியை இவ்வளவு கஷ்டப்படுத்தினதுக்கு அந்த அர்ஜுனை எப்படியாவது நான் ஃபீல் பண்ண வைப்பேன், அது மட்டும் இல்லாம அவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாம ராகினிக்கும் இவனோட உண்மையான முகத்தை காட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கு முழுசா வெற்றி கிடைச்சதாவே நான் நினைப்பேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சரஸ்வதியுமே ஆமா இந்த மாதிரி ஒரு கொடூரமானவன் கிட்ட ராகினி இதுக்கப்புறமா இருக்கக்கூடாது, அவன் நம்மளை பழிவாங்கணுன்றதுக்காக ராகினியை என்ன வேணாலும் பண்ணுவான். அதனால கூடிய சீக்கிரம் அர்ஜுனோட உண்மையான முகத்தை ராகினி கிட்ட தெரிய வச்சே ஆகணும் தமிழ் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழுமே அர்ஜுனை செம்மையா மறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற அர்ஜுனோட மாமாவும் ஐயோ இந்த தமிழ் அடுத்து நம்மளதான் குறி வச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனோ இன்னுமே தன்னாவட்டோட அந்த தமிழால என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தமிழ் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அர்ஜுனோட முகத்திரையை கிழிக்கிறதுக்காக தமிழோட அடுத்த கட்ட நடவடிக்கை தான் என்ன, அது மட்டும் இல்லாம ராகினிக்கு எப்படிதான் இந்த அர்ஜுனை பத்தின உண்மையை புரிய வைக்க போறாங்க, அந்த முட்டாள் ராகினி எப்பதான் இந்த அர்ஜுனோட சுயரூபத்தை பார்க்க போறாங்க, அது மட்டும் இல்லாம சரஸ்வதி மேல இப்ப எந்த தப்பும் இல்லைன்றத தமிழ் எப்படியோ நிரூபிச்சுட்டாங்க. ஆனாலும் இதுக்கு முன்னாடி சரஸ்வதியை ரொம்பவே கஷ்டப்படுத்துறதுக்கு காரணமா இருந்த அர்ஜுனையே பழிவாகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சரஸ்வதி ஜெயில இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் காட்டாம அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்துற அந்த வார்டன் லேடிக்கு தமிழ் என்னதான் தண்டனை வாங்கி கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழோட கம்பெனிலயுமே இப்ப நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதை கார்த்திக்கும் கொஞ்சம் சமாளிக்க முடியாம சமாளிச்சிட்டு இருக்காங்க. அதை எப்படி தமிழ் சமாளிக்க போறாங்க, இவ்வளவு பிரச்சனையுமே தமிழ் எப்படிதான் தீர்த்து வைக்க போறாங்க, அடுத்து தமிழ் என்னென்னலாம் பண்ண போறாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.